வணக்கம், welcome to J K Creation. Last வீடியோவில் ஆரி peacock feather ஸ்டிச்சில் ரெண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆரி peacock ஃபெதர் ஸ்டிச்சில் மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஃபெதர் ஷேப்பில் வரைஞ்சிட்டு உள்பக்கம் சின்ன அளவில் மூன்று ஃபெதர் ஷேப்பில் வரைஞ்சிக்குவோம். இதுக்கு நான் ரெண்டு டிஃப்ரெண்ட் கலரில் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக உள்பக்கம் இருக்க முதலாவது லைன்லேருந்து த்ரெட்டை வெளியே எடுத்துக்கணும். எடுத்து அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை இரண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போட்டு வெளி பக்கமாக இருக்க மூன்றாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு அது பக்கத்தில் ஒரு குட்டி செயின் ஸ்டிச், த்ரெட்டை ரெண்டாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு நேராக வெளிப்பக்கம் இருக்க மூன்றாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக இழுத்து முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போடணும். இதே மாதிரி தொடர்ந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் போடணும். வெளிப்பக்கமாக இருக்க மூன்றாவது லைனுக்கு கொண்டு வரும் ஸ்டிச்சஸ் எல்லாமே நெருக்கமாக ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இனி வரும் ஸ்டிச்சஸ் எல்லாமே சில்க் த்ரெட்டில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். சில்க் த்ரெட்டில் ஸ்டிச் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஸ்டிச் போடும்போது ஈஸியாக வரும். இனி ஒரு பக்கம் ஃபுல்லாகவே ஸ்டிச் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம்.
ஒரு பக்கம் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இன்னொரு பக்கம் ஃபுல்லாக இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டாக உள் பக்கம் இருக்க முதலாவது லைன்லேருந்து த்ரெட்டை வெளியே எடுத்துக்கணும். எடுத்து அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை ரெண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போட்டு வெளி பக்கமாக இருக்க மூன்றாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு அது பக்கத்தில் ஒரு குட்டி செயின் ஸ்டிச், த்ரெட்டை ரெண்டாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டு நேராக வெளிப்பக்கம் இருக்க மூன்றாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக இழுத்து முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போடணும். இதே மாதிரி தொடர்ந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் போடணும். இந்த பக்கமும் ஃபுல்லாகவே இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்குவோம்.
ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம். சென்டரில் உள்ள லீஃபை சுற்றி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இன்னொரு கலரில் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். முதலாவது லைன்லேருந்து த்ரெட்டை வெளியே எடுத்து ரெண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை கீழ்ப்பக்கமாக இழுத்து முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், மறுபடியும் ரெண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச், த்ரெட்டை கீழ்ப்பக்கமாக இழுத்து முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், மறுபடியும் ரெண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு செயின் ஸ்டிச் போட்டு த்ரெட்டை கீழ் பக்கமாக இழுத்து முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச். இதே மெத்தடில் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிக்குவோம். ரெண்டாவது லைனுக்கு கொண்டு வரும் ஸ்டிச்சஸ் எல்லாத்தையும் நெருக்கமாக ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் இடைவேளை விட்டு ஸ்டிச் போடணும். அப்போ தான் பார்க்க நல்லா இருக்கும். இதே மெத்தடில் இந்த லீஃபை சுற்றி ஸ்டிச் போட்டுக்குவோம். இனி இந்த லீஃபை சுற்றி ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். உள்பக்கம் இருக்க இடைவெளியை ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன் வச்சு ஃபில் பண்ணிக்குவோம். இந்த குந்தன் ஸ்டோனை சுற்றி சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்குவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். குந்தன் ஸ்டோனை சுற்றி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இது ஃபுல்லாகவே பெரிய பீட்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்குவோம். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் ஆரி லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சில் ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.